அனைவருக்கும் வணக்கம். இறைவனுக்கு நாம் அனைவரும் விரதம் இருக்க வேண்டும் என்றால் முதலில் நம்முடைய நினைவுக்கு வருவது உணவை புறக்கணிப்பது. விரதம் என்றால் எதனால் உணவை தவிர்க்கிறோம் மற்றும் உணவை புறக்கணித்து விரதம் இருப்பதன் தார்ப்பரியம் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். முதல் ஆசையை கட்டுப்படுத்துதல். மனிதனின் அடிப்படை ஆசை உணவு. அதை கட்டுப்படுத்தி கடவுளுக்காக தியாகம் செய்வது. நான் ஆசைகளின் அடிமை அல்ல என்று நம்மை உணர வைக்கிறது. இரண்டாவது உணர்ச்சிகளை அடக்குதல். உணவை தவிர்ப்பதால் மனமும் உடலும் அடக்கப்பட்டு இறை நினைவில் நிலை பெறுகின்றன. மூன்றாவது பக்தியின் வெளிப்பாடு. உணவை கூட உனக்காக விட்டுவிடுகிறேன் என்று கடவுளிடம் பக்தி அர்ப்பணிப்பு காட்டும் ஒரு வழி. நான்காவது ஆன்மீக உயர்வு. பசி வந்தபோதும் அதை கடந்து கடவுளை நினைத்தால் மனம் சுத்தமாகி ஆன்மீக உணர்வு அதிகரிக்கிறது. ஐந்தாவது உடல் நலம். சில நேரங்களில் உணவை தவிர்ப்பதால் உடலுக்கு ஓய்வு கிடைத்து ஆரோக்கியம் மேம்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், உணவை புறக்கணித்து விரதம் இருப்பது என்பது ஆசையை கட்டுப்படுத்தி மனதையும் ஆன்மாவையும் கடவுளுக்கே அர்ப்பணிப்பதற்கான ஒரு ஆன்மீக சாதனை. இதுபோல் ஆன்மீக தகவலுக்கு திலீப் ஆனந்த் வீலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.